எல்லோருக்கும் வணக்கம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசியில் பிறந்தவங்களா நீங்கள்? ரப்பர் மனங்களுக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதல்ல அப்படிங்கிறது போல தாங்க எத்தனையோ கஷ்டங்கள் வந்தாலுமே உங்களை நீங்களே தேற்றிக்கொள்வீங்க. எதையுமே விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பீங்க. மேலுமே பதுங்கி பின்பு பாயும் புலியை போன்றவங்க நீங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மேலுமே பூமிக்காரனான செவ்வாய் உங்களோட ராசி அதிபதியாக வராரு. எனவே சிறிய அளவிலாவது உங்களோட பெயரில் சொத்து எப்போதுமே இருக்கும். சில பேர்த்துக்கு இரும்பு சத்து குறைபாடும் கூட இருக்கும். உங்களோட ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் செவ்வாய் அப்படிங்கிறதுனால பலருக்குமே இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்குடைய பேச்சே உங்களுக்கு எதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே இந்த viruchigam rasi ரொம்ப அருமையான ராசி தான். இருந்தால் கூட இந்த விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரன் இவங்க தான் சொல்ல முடியும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, அவங்க முக்கியமாக இந்த டைமில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், மேலுமே அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி பார்த்திங்களா குருவே இருக்கிறாரு. வாழ்க்கையோட பிற்பகுதியில் பணவரவு, சேமிப்பு போன்றவை எல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களோட வாழ்க்கையை துணையை பற்றி சொல்லும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதாவது ஒரு வகையில் பிரபலமாக இருப்பாங்க. மேலுமே கலைகளில் ரொம்ப ஆர்வத்துடன் இருப்பாங்க. உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பதுன்ட்டுலாம் ஒரு நண்பரை போல பழகுவாங்க. மேலுமே சயனஸ்தானம் என்னும் 12ஆம் இடத்துக்கும் சுக்கிரனே அதிபதி அப்படிங்கிறதுனால 4 நாட்கள் வேலை செஞ்சாலே 2 நாட்கள் சுகமாக இருக்க விரும்புவீங்க. அடிக்கடி வெளியூருக்கு சென்று வருவீங்க. பயணங்களை விரும்பும் நீங்கள் அதற்காக பணமுமே சேர்ப்பீங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறதுனால ஞானியர்களையும் மகான்களையும் தரிசித்து வணங்குவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே செவ்வாய்க்கு எதிர்குணங்களை கொண்ட அனுஷத்துக்கு அதிபதியாகவும் சனிக்கும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வருவதனால நன்றாக சுக யோகங்களுடன் வாழும்போது வாழ்க்கையோட நிலையாமையை குறித்தும் சிந்திப்பீங்க. மேலுமே காடுகளிலும் மலைப்பகுதியிலும் சுற்றித் திரியும் சித்தர்கள் அப்படின்னா உங்களுக்கு கொள்ளை பிரியங்க. மிகவும் பழமையான தலங்களையும் அங்கிருக்கும் சித்தர்களோட ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப நல்லது. அப்படி ஜீவ சமாதி அமைந்திருக்கும் தலந்தாங்க நெரூர். இந்த தலத்தில் உள்ள சிவாலயத்திற்கு பின்புறந்தாங்க சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படிங்கிற மகா ஞானியோட சிவ ஜமாதியானது இருக்குது.
உங்களோட ராசியில் சந்திரன் நீசமாவதுனால சட்டென்று புத்தி வேலை செய்யாது. திடீரென்று பிரச்சனை வரும்போது என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் விழிப்பீங்க. அது போன்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எல்லாமே இந்த தலத்தை நீங்கள் வந்து தரிசித்த மாத்திரங்களில் நீங்கும். மேலுமே இந்த தலம் கரூர்லேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த தலமானது அமைஞ்சிருக்கு. விருச்சக ராசிக்காரர் இந்த தலத்தை வணங்குவது ரொம்ப நல்லது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோங்க. இந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, வாங்க விரிவாக பார்க்கலாம். விருச்சக ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுடைய திறமைகளால் மதிப்பு உயரும் ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே ராசியில் இந்த டைமில் பார்த்தீங்களா உங்களுக்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. ஆன்ம பலம், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மேலுமே உடல் ஜேசஸ் கூடும். கௌரவ பதவிகள் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலம் பற்றிய சிந்தனையுமே அதிகரிக்கும். சுய திறமையால் நல்ல வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொள்வீங்க. மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே உங்களுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனையானது அதிகரிக்கும். சுய திறமையால் நல்ல வாய்ப்புகளை எல்லாமே ஏற்படுத்தி கொள்வீங்க. அலைச்சல் மிகுந்த பயணங்களானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். மேலுமே இடப்பெயர்ச்சியால் சில நன்மைகளுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நோய் தொந்தரவுகள் எல்லாமே குறையும். சில பெண்களை அச்சுறுத்திய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. மேலுமே மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் படிப்பில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. உயர்கல்வியில் நிலவிய தடைகள் அகலும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் 5/12/2025 அன்று இரவு 10:15 முதல் 7/12/2025 அன்று இரவு 10:38 மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருப்பதனால நட்புகளிடம் விவேகமான வார்த்தைகளை பேச வேணுங்க. மேலுமே நண்பர்கள், தொழில் கூட்டாளிகிட்ட கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. திருக்கார்த்திகை நாளில் விரதம் இருந்து சிவனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு வழிபட இன்னல்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். மேலுமே கிரிவலம் செல்வதும் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். இந்த அற்புதம் நிறைந்த இந்த டிசம்பர் 3ஆம் தேதி வரக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் மகா தீபத்தை தரிசித்தாலே தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க ரொம்ப உதவிகரமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திருவண்ணாமலைக்கு சென்று தீபம் தரிசித்தாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். மேலுமே நம்மளுடைய விருச்சிகராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போறீங்க? விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் வாரமாக உங்களுக்கு அமையப்போகுது. தொழிலில் இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே அக்கறை அதிகமாக இருக்கும். மனத்தயக்கம் விலக்கும். மேலுமே செல்வாக்கும் அதிகரிக்கும். வாழ்க்கையில் எதிர்பார்த்த முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்படும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோமா விருச்சிகம் ராசி அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும், ஆதாயம் ஏற்படும். மேலுமே பண நெருக்கடிகள் அனைத்துமே விலகும். வேலையில் துணிச்சலாக இறங்கி லாபம் காண போறீங்க. மேலுமே பொருளாதார நிலையானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய சொத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழ்வாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
மேலுமே கமிஷன் ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட் வேலைகளில் எச்சரிக்கையாக செயல்படுவது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் ரொம்ப அவசியம். மேலுமே வேலை பளுவின் காரணமாக உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனம் செலுத்த வேணும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். வர வேண்டிய பணமுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியமுமே இந்த டைமில் சிறப்பாக நடந்து முடியும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்லவும் வாய்ப்பு இருக்குது. மேலுமே பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையோட உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளில் சாதகமான நிலையானது காணப்படும். தானம் தர்மம் செய்யும் ஆன்மீக பணிகளில் நீங்கள் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. மேலுமே நீண்ட தூர பயணங்கள் செல்லவும் வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது சற்று கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் நிதானமான போக்கானது உங்களுக்கு காணப்படும். மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக பணிகளை கவனிப்பது ரொம்ப நல்லது. எதிர்பாராத இடமாற்றம், சில பேர்த்துக்கு உத்தியோக மாற்றம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளுமே ஏற்படும். உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. வழக்குகளில் பொறுத்த வரைக்குமே மெத்தான போக்கானது காணப்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சலுமே ஏற்படும். மனதில் ஒருவித கவலையானது உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்களா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தீப திருவிழாவை நீங்கள் திருவண்ணாமலைக்கு சென்று தீபத்தை தரிசித்தாலே உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். மேலுமே இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில் 7 ஜென்ம பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நாள் தாங்க டிசம்பர் 3ஆம் தேதி வரக்கூடிய இந்த கிரிவலம் செல்வது ரொம்ப நல்லது. மேலுமே நம்ம திருவண்ணாமலைக்கு சென்று அந்த மகா தீபத்தையும் பரணி தீபத்தையும் தரிசித்தாலே தீராத பிரச்சனைகளுமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமே வரும் பௌர்ணமியில் சிவ வழிபாட்டு செய்வது ரொம்ப சிறப்பு. இது பார்த்திங்களா மன அமைதி, செல்வ வளம் அது எல்லாத்தையுமே தரக்கூடியது. பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செஞ்சு சிவ வழிபாடு செய்வது, கிரிவலம் செல்வது, விரதம் இருப்பது, புனித நீராடுவது இது எல்லாமே விசேஷமான பலன்களை நமக்கு தரக்கூடியது. பாவங்களை போக்கி பெரும் புண்ணியத்தை தருவது மட்டும் இல்லாமல் சிவனோட அருளையுமே தரக்கூடிய நாள் தாங்க இந்த டிசம்பர் 3ஆம் தேதி வரக்கூடிய கார்த்திகை திருநாள். அதிலுமே நினைத்தாலே முக்தியை தரும் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் பௌர்ணமியில கிரிவலம் செல்வது பாவங்களை போக்கி நமக்கு முக்தி அருளக்கூடியது. அனைத்து பௌர்ணமிகளிலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த தீபத்தை நீங்கள் தரிசித்தாலே உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீரும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் 3 முறை பதிவிடுங்க. மேலுமே இந்த தீபத்த நாளில் நீங்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்வீங்களா? அது மட்டும் இல்லாமல் மகா தீபத்தையும் பரணி தீபத்தையும் காண செல்வீங்களா? மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும். All viewers, thank you.